துவர்ப்பு, இனிப்பு, புளிப்பு இதோட இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் பழம் நவாப்பழம். அதை சாப்பிடணும்னு நிறைய ப்ரெக்னென்ட் லேடிஸ் ரொம்ப ஆசைப்படுறாங்க. இப்போ நவாப்பழ சீசன் வேற இருக்கு. ஆனால் ஒரு பயம் இருக்கு. என்னன்னா, அந்த நவாப்பழ கலர் பாப்பாவுக்கு ஒட்டிக்குமோ, பாப்பா கருப்பா பிறந்துருமோன்னு ஒரு பயம் இருக்கு. ஸோ இப்போ இந்த நவாப்பழத்தில் என்னென்ன சத்து இருக்கு பாருங்க. அதோட கலருக்கு காரணம் அதில் வெளியில இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளேவனாய்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல். ஆனால் இது அந்த மதர் எவ்வளோ சாப்பிட்டாலுமே அந்த நஞ்சு கொடியை தாண்டி அந்த அளவுக்கு பாப்பாவை ரீச் பண்ணாது. அதனால பயப்படாதீங்க, தைரியமா சாப்பிடுங்க. முதல்ல பாப்பாவுடைய கலர் நவாப்பழத்துலேருந்து பாப்பாவுக்கு வராது. அதுக்கப்புறம் நவாப்பழத்துல பல வித்தியாசமான சத்துக்கள் இருக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னா சுகர் வராம தடுக்கக்கூடிய சத்து இருக்கு, ஃபைபர் சத்து நிறைய இருக்கு, விட்டமின் சி அதிகமா இருக்கு, விட்டமின் ஏ அதிகமா இருக்கு. இன்னொரு ஒரு அரிதான ஒரு சத்து என்னன்னா பொட்டாசியம் சத்து, அதுவும் நவாப்பழத்துல இருக்கு. இன்னும் சொல்ல போனா சில மருந்துகள், முக்கியமா நீர்க்கட்டிக்குள்ள மருந்துகளையே இந்த நவாப்பழத்துல இருந்து தயாரிக்கிறாங்க. ஸோ கட்டாயமா பிரெக்னென்ட் லேடிஸ் எல்லாருமே நவாப்பழம் சாப்பிடலாம், தைரியமா சாப்பிடுங்க. Thank you.